சென்னை தாங்க. நீங்க? சாப்பிடல சுப்பிரமணியம், சாப்பிட போறேன். எனக்கு பிடித்த நடிகரா? ஸ்பெஷல் ஒன்று யாரும் இல்லை, எல்லாரையும் பிடிக்கும். திருநெல்வேலி. ஏம்மா இது? ஐயோ, ఇంత ఐసుగా ఉంది డాడీ నాకు ఇస్తావే. ம் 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 போங்கடி போங்கடி டேடிமா, எவ்வளோ கூப்பிடுடா. ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் அணை கட்டினா எப்படி லைவ் உட்காருறது? வில்லு வில்லு எதிர்ல உட்காரு.
டேய் பாய்.
పచ్చిమిర్చి కట్ చేసేసి అట్లనే కట్ చేసి ఉన్నావు, నోరు అన్ని మంటలుగా ఉందిరా. పచ్చిమిర్చి కట్ చేసి కదా ఇప్పుడు దాంట్లో కట్ చేసేసి అట్లనే కట్ చేసి ఇస్తారు. విడు దీన్ని.
ஏ பிங்கி வாங்க, நான் தின்ன மாட்டேன் வாடி.
తినరా மாதிரியே ரியாக்ஷனு. போங்கடி. அப்படியா முஸ்தபா? ஒரு கொய்யாக்காய் இருந்துச்சு, அதை கட் பண்ணி கொடுத்தாங்க, சாப்பிட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ராம்? ஹாய் முருகன், என்ன சாப்பிட்டீங்க? Welcome. Sorry madam. சாரியா சரியா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? டெல்லி முருகன், நான் இன்னும் சாப்பிடலங்க, சாப்பிடணும்.
ஆமா இல்ல ராம். தமிழ் வாழ்க. தோசை கண்ணு. அது என்ன எல்லாத்துக்கூடயும் கண்ணு கண்ணுன்னு என்ன கண்ணு சேர்த்துக்கிறீங்க? பாரதி ராஜா ஹாய். தமிழ் வாழ்க ஹாய். என்ன சமையல் மேடம்? முருகன் ஆர்மி. நம்ம வீட்டில் இன்னைக்கு சாம்பாருங்க. சைடிஷ் வந்து சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டுங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. ஹாய் ராம், என்ன சாப்பிட்ட, எப்படி இருக்க? கவிதை சொல்லவா? இரு வரி கவிதையடா நீ, ஒரு வரி கவிதையடா நான் உனக்கு. அவ்வளோதாங்க. இது கவிதை மாதிரியே இருக்காது. நீங்க கேட்டீங்க, நான் சொன்னதை அப்படியே அழிச்சிருங்க. ஹலோ அர்ஷன், ஹலோ ராம். பிரியா வரலையாக்கா? வரல ராம். ஐயோ அப்படியாடா வீரா, போடா டேய் போடா, அப்படிதான் சொல்லுவேன், போடா அப்படிதான் சொல்லுவேன். ஹாய் அக்கா, ஹாய். ஆர்த்தி இருக்கீங்களா? யாருமே இல்லை ராம், நீ தான் வந்திருக்க முதல்ல. நல்லா இருக்கேன் முருகன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஆப் கைஷா ஒன் மோர் சொல்லுங்க. இரு வரி கவிதையடா நீ, ஒரு வரி கவிதையடா நான். அவ்வளோதாங்க. மரியாதை இல்ல பேசினா நான் ரொம்ப கேவலம் பேசுவேன். ஏ போடா வீரா, நீ மரியாதையா கமெண்ட் பண்ணா நான் ஏன் உனக்கு மரியாதை இல்லாம பேசுறேன்? நீ மரியாதையா கமெண்ட் போட்டியா? ராமா உன் டைம் அவுட் கொடு ராமா உன்னை. ஓ கண்ணுன்னா கொங்கு தமிழா? ஓகேங்க. இதுக்கு முன்னாடி தெரியாது, இப்ப தெரிஞ்சுக்க.